அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். பிறப்பின் ரகசியம், வாழ்க்கையின் ரகசியம், இறப்பின் ரகசியம், இதையெல்லாம் தெளிவாக தெரிந்து கொண்டால்தான் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்வதில்லை. காலம் ஓடிவிடும். அப்போ எதை தெரிந்து கொள்ள வேண்டும்? ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது என்று ஔவையார் கூறினார். எந்த கல்வி கற்றாலும் அந்த கல்வி உங்களோடு வராது. அது ஐஏஎஸ் ஆக இருக்கலாம், ஐபிஎஸ் ஆக இருக்கலாம், ஐஆர்எஸ் ஆக இருக்கலாம், ஐஎஃப்எஸ் ஆக இருக்கலாம், சாப்ட்வேர் என்ஜினியராக இருக்கலாம், மருத்துவராக இருக்கலாம். இந்த படிப்புகள் எல்லாம் வாழ்க்கைக்கு வயிறு வளர்க்க, வசதிகளை தேடித்தர, ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள பயன்படுமே தவிர ஆன்மாவை அறிந்து கொள்வதற்கு துளியும் பயன்படாது. எவன் ஒருவன் தனக்குள்ளேயே இருக்கின்ற ஆன்மாவை அறிந்து கொள்கின்ற கல்வியை கற்கிறானோ அவன்தான் ஆண்டவனை தெரிந்தவனாகிறான், ஆண்டவனை அறிந்தவனாகிறான், ஆண்டவனோடு கலக்கிறான், ஆண்டவனிலே கரைந்து போகிறான். இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள், வேதகால ரிஷிகள் குருகுலங்களில் கற்றுத் தந்தார்கள். அதையெல்லாம் தெரிந்து கொள்வதுதான் ஒரு மனித பிறப்பினுடைய நோக்கம், லட்சியம். இப்பிறப்பினுடைய கடைசி எது? வீடு பேறு, விடுதலை, நிர்வாணம், மோட்சம். மறுபடியும் ஒரு பிறப்பு நமக்கு தேவையில்லை. இந்த பிறப்பு சக்கரத்திலேயே நாம் சுழன்று கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. இதையெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாள்தோறும் வெளிவருகின்ற ஞான சச்சங்கத்தில் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள்.
அப்போதுதான் வாழ்விலே ஒரு நிம்மதி, ஒரு அமைதி, ஒரு சாந்தம், ஒரு சந்தோஷம் ஏற்படும். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஆவி உலகிலே இருக்கின்ற உயர்நிலை ஆத்மாக்கள். இந்த உயர்நிலை ஆத்மாக்கள் என்று சொல்வது அவதாரங்களாக பூமியில் வாழ்ந்து மேலுலகிலே உயர்நிலை ஆன்மாக்களாக வாழ்ந்து வருகின்றவர்கள் சிலர் இருக்கிறார்கள். அவதாரங்களுக்கு, ஒரு சில அவதாரங்களுக்கு இறைவன் மோட்சத்தை தந்து விடுகிறான், விடுதலையை தந்து விடுகிறான். ஆனா ஒரு சில அவதாரங்களுக்கு மக்களுக்கு, உலக மக்களுக்கு அவர்கள் பணி செய்ய வேண்டும் என்ற காரணத்தினால் அவர்களை மறுபடியும் பூமிக்கு அனுப்புகிறான். அந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த ஆத்மாக்கள், அந்த ஆன்மாக்கள் ஆவி உலகிலே உயர்நிலையில் இருக்கிறார்கள். பூமியிலே தன்னுடைய வாழ்க்கையை தூய்மையான வாழ்க்கையாக, பரிசுத்தமான வாழ்க்கையாக, பளிங்கு போன்ற வாழ்க்கையாக எவன் ஒருவன் வாழ்ந்து இறந்து மேல் உலகம் ஆவி உலகத்திற்கு செல்கிறானோ அவனுக்கும் கூட அந்த உயர்நிலையில் இருக்கின்ற தகுதி கிடைக்கிறது. அந்த உயர்நிலை ஆன்மாக்கள் எதற்காக இறைவன் அங்கே வைத்திருக்கிறான் என்றால், அந்த ஆவி உலகிலே கீழ்மட்டத்தில் இருக்கின்ற இருள் உலகிலே வாழ்கின்ற ஆன்மாக்கள், ஆத்மாக்கள் படிப்படியாக மேல்நிலைக்கு உயர்வதற்கு உதவி புரிவதற்காக அந்த ஆன்மாக்கள் அங்கே இருக்கின்றன. பூமியிலே அவதாரங்கள் மனிதனை பக்குவப்படுத்தி, மேல்நிலைப்படுத்தி, உயர்த்தி, அவனுக்குள் இருக்கின்ற ஆன்மாவை எடுத்து காட்டி அவனை திருத்துகின்ற வேலையில் பூமியில் செய்கிறார்கள். ஆனா எப்படியெல்லாம் வாழ்வதோ அதையெல்லாம் மறந்துவிட்டு தன் விருப்பம் போல வாழ்ந்து பாவங்களையே ஒரு மூட்டையாக சுமையாக சேர்த்து கொண்டு இறந்து போகின்ற மனிதர்கள் ஆவி உலகிலே இருள் உலகத்தில் இருக்கிறார்கள். துன்பமான உலகம் நரகம்.
ஆனா இறைவன் அங்கேயும் அந்த மனிதர்களுக்கு ஒரு வாய்ப்பை தருகிறான். கருணையே வடிவானவன் அல்லவா இறைவன். ஆக இந்த உயர்நிலை ஆன்மாக்களாக இருக்கின்ற அந்த அவதார ஆன்மாக்களிடம் அந்த இருள் உலகில் இருக்கின்ற தான் செய்த தவறுகளை எல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கு பாவ மன்னிப்பு கேட்கின்ற, திருந்துகின்ற அப்படிப்பட்ட அந்த ஆன்மாக்களை மேல்நிலைக்கு உயர்வதற்கு அவர்களுக்கு உதவி புரியுங்கள் என்று அங்கே வைத்திருக்கிறார்கள். அந்த ஆன்மாக்கள் ஒவ்வொரு ஆன்மாக்களும் யார் மனசாட்சிக்கு பயந்து, ஐயோ நான் தெரியாமல் வாழ்ந்து விட்டேன், நான் தவறுகள் அதிகம் செய்து விட்டேன், பாவங்களை அதிகம் சேர்த்து கொண்டேன், நான் செய்ததெல்லாம் தவறுதான் என்று எப்போது அவர்கள் மனம் திருந்துகிறார்களோ அப்போது அந்த உயர்நிலை ஆன்மாக்கள் அவர்களிடம் வந்து அவர்களை மேலே உயர்நிலைக்கு அழைத்து செல்வதற்குண்டான வழிமுறைகளை, உதவிகளை அந்த ஆன்மாக்கள் செய்கிறது. பூமியிலிருந்து அந்த உயர்நிலை ஆன்மாக்களோடு தொடர்பு கொள்ள முடியும். நம்முடைய குடும்பத்தில் யாரோ இறந்து போயிருக்கிறார், அவர் அங்கே ஆவி உலகிலே இருள் உலகில் இருக்கிறார். நாம் அவர்களோடு தொடர்பு கொண்டு பேச விருப்பப்படுகிறோம், ஆசைப்படுகிறோம். ஆனால் இருள் உலகில் இருக்கின்ற அந்த ஆன்மாக்கள் குடும்ப உறுப்பினர்களோடு நேரடியாக தொடர்பு கொள்வது இல்லை. அல்லது மீடியாக்கள் மூலமாக அந்த இருள் உலகில் இருக்கின்ற ஆன்மாக்களை அழைத்தாலும் அந்த மீடியாக்களுக்கு அவர்கள் பதில் தருவதில்லை, அவர்களோடு தொடர்பு கொள்ள விருப்பப்படுவதில்லை. அப்ப அந்த மீடியாக்கள் என்ன செய்கிறது என்றால், உயர்நிலை ஆன்மாக்களோடு தொடர்பு கொண்டு நான் அந்த இருள் உலகிலே இருக்கின்ற அந்த ஆன்மாக்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்கும்போது அந்த அவதார ஆன்மாக்கள் இருள் உலகிற்கு சென்று அங்கே இருக்கின்ற அந்த ஆத்மாக்களோடு ஆன்மாக்களோடு பேசி நம்மோடு தொடர்பு கொள்வதற்கு உதவிகள் புரிகின்றன. ஒரு மனிதன் நேரடியாக கூட அந்த உயர்நிலை ஆன்மாக்களோடு அவதார ஆன்மாக்களோடு தொடர்பு கொள்ள முடியும். பக்தி மார்க்கத்திலே அளவுக்கு அதிகமாக சித்தத்தை சரியான நிலையில் வைக்கும் போது அப்போது தெய்வீக காட்சிகள் கிடைத்ததாக கூறுவார்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு காளிதேவி எதிரிலேயே காட்சி தந்தாள் என்று கூறுவார். அவரவர் விருப்பப்பட்ட இறைவனுடைய காட்சிகள் பக்தி மார்க்கத்திலே மேல்நிலையில் இருப்பவர்களுக்கு அந்த காட்சிகள் தெரியாததாக நாம் படித்திருக்கிறோம். ஷீரடி சாய்பாபா, ராகவேந்திரர், ரமண மகரிஷி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாரதா தேவி, அரவிந்தர், அன்னை, இவர்களெல்லாம் அவர்களுடைய பக்த பக்தர்களுக்கு காட்சி தந்ததாக அவர்கள் கூறுகிறார்கள் அல்லவா? அது அவர்களுடைய மனம் அமைதியான நிலையில் இருக்கும் பொழுது அந்த தொடர்புகள் ஏற்படுவதாக மனவியல் அறிஞர்கள் கூறுகிறார்கள். நீங்களும் கூட ஆவி உலகில் இருக்கின்ற உயர்நிலை ஆன்மாக்களோடு, அவதாரங்களாக இருக்கின்ற ஆன்மாக்களோடு தொடர்பு கொண்டு அவர்களுடைய உதவியை கேட்டு அவர்கள் உங்களை வாழும் பொழுதே உங்களை உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவதற்குண்டான ஆலோசனைகளை, வழிகாட்டுதல்களை, அறிவுரைகளை பக்கபலமாக இருந்து வழங்குகிறார்கள். அதற்கு முதலில் உங்களை டியூன் அப் செய்து கொள்ள வேண்டியது அவசியம். மனதை எந்த விதமான சலனங்கள் இல்லாமல், எந்த விதமான எண்ணங்கள் இல்லாமல், எந்த விதமான சிந்தனைகள் ஓடாமல், மனம் எவ்வளவுக்கு எவ்வளவு அமைதியாகி நிற்கிறதோ அப்போது நீங்கள் வேண்டுகின்ற பிரார்த்தனைகள் அவர்களோடு தொடர்பு கொள்ள வைக்கிறது. ஒரே நாளில் நடந்து விடுகின்ற காரியங்கள் அல்ல, பல ஆண்டுகள் ஆகும். எதுவும் எளிதில் கிடைத்து விட்டால் அதனுடைய மதிப்பு தெரியாது இல்லையா? பல ஆண்டுகள் ஆகலாம். ஆனால் விடாது நம்பிக்கையோடு பயிற்சிகளை செய்து வருபவர்களுக்கு அந்த மீடியா எப்படி தொடர்பு கொள்கிறார்களோ அது போல உங்களுடைய உடலிலே ஒரு அதீதமான ஆற்றல் உண்டாகிறது. அப்போது நீங்களும் ஒரு மீடியாவாக மாறுகிறீர்கள். அப்போது நீங்கள் உங்களுக்கு அங்கிருப்பவர்கள் எந்த முறையில் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற முறைகளை அவர்கள் கற்றுத் தருகிறார்கள்.
அந்த முறைகளோடு நீங்கள் தொடர்பு கொண்டால் அவர்களோடு பேசலாம், அவர்களிடம் ஆலோசனை பெறலாம். உங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கு, உயர்த்திக் கொள்வதற்கு, வாழும் காலத்திலேயே நீங்கள் ஒரு அவதாரமாக மாறுவதற்குண்டான அனைத்து விதமான ஆலோசனைகளை, அறிவுரைகளை, ஐடியாக்களை அவர்கள் தருகிறார்கள். முதலிலே இது நடக்கும் என்ற நம்பிக்கை வேண்டும். அதெல்லாம் நம்மால முடியுமா, அதெல்லாம் ஆவர கதையா என்று எப்போது நீங்கள் மன நம்பிக்கை இழக்கிறீர்களோ அப்போது இந்த பிறவி முழுவதும் நீங்கள் முயற்சி செய்தாலும் அவர்களோடு தொடர்பு கொள்ள முடியாது. நம்பினோர் கெடுவதில்லை. முயற்சிகள் திருவினையாக்கும். அது எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் தொடர்ந்து அந்த பயிற்சிகளை செய்து வந்தால் நாம் அவர்களோடு தொடர்பு கொள்ள முடியும், எப்படி நாமும் மீடியாக்களாக மாற முடியும் என்பதற்கெல்லாம் சில பயிற்சிகள் இருக்கிறது, மனப்பயிற்சிகள் இருக்கிறது. இது சில ஆண்டுகள் செய்ய வேண்டிய பயிற்சிகளாகும். இது எல்லாம் பின்னால் வரப்போகிற வீடியோக்களில் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். தொடர்ந்து பார்த்து வாருங்கள். வாழ்க்கை புனிதமானதாக, தெய்வீகமானதாக, பரிசுத்தமானதாக மாற்றிக்கொண்டு வாழும் காலத்திலேயே ஆன்மாவை அறிந்த ஆன்மீகவாதிகளாக மாறுங்கள். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.